டே டூவோட டே டூவோட first match A C C Batcha versus V M Spartans. ரெண்டு டீமுக்கான மேட்ச்.
Day two session start ஆக போகுது.
டேஸை வின் பண்ண VM ஸ்பார்டன்ஸ் பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்கிறது இத்ரிஸ், நான் ஸ்ட்ரைக்கில் வினித்.
இதற்காக
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் குரு.
அபுதாபி போயிட்டு சிங்கப்பூர் போயிட்டு யூஎஸ்ஏ அட்டன் பண்ணிட்டு
மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரும் லாங் ஆஃபில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டேஸ் ஃபுல் பேஸில் ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துட்டாங்க.
நோ பால்
இன்னைய டே இல்லை பந்தா மாதிரி இருக்குது. முதல் பந்து நோ பால், ஃபைஸ்லேயும் ஒரு ரன் ஓட்டாங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது.
த்ரீ ஹிட்.
First one three ball Vineeth சந்திக்கிறாரு. ஃப்ரீ ஹிட் பாலை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு single. Second one up to yorker எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இங்கே ரெண்டாவது பாலை குரு. Ball number three full toss உடம்புல பட்டு ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சேக்கு விரட்டி போய்க்கிருந்தாரு. இங்கே கால் பண்ணிட்டாருங்க இத்ரிஸ். அந்த எண்ணில் விக்கெட்டு பிடிச்சி அடிச்சிருந்தா மேபி க்ளோஸ் காலாக கூட இருந்திருக்கலாம். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபுல் டாஸ், ஆனால் ஏந்தி விட்டுருக்காரு ஃபீல்டர் நவீன்.
சரியான ஷாட்டு, சிக்ஸுக்கு சான்ஸ் இருக்கு.
நல்ல கேட்சுங்க.
கேட்ச்.
ஸோ ஃபுல் டாஸ் பாலாக இருந்தாலும் அவங்களுக்கு பலன் அளிச்சிருக்கு. இங்கே நல்லதாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். விஎம் ஸ்பார்டன்ஸ் பக்கமாக முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இத்ரிஸ்.
இத்ரீஸ் தன்னோட விக்கெட்டை இழக்கிறாரு.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சென்பா. பாலோட next one again one more full toss. Next one again ஒரு லோ ஃபுல் டாஸ். ஏன்னு தெரில, இது வரைக்கும் குரு கரெக்டாக பால் போடலை. தெளிவாக பாக்ஸ் டு பாக்ஸு நல்ல பேஸில் அடிக்கக்கூடிய பவுலர்.
இரண்டு ஓட்டங்கள்,
ஒரு ரெண்டு run. Bowler low full toss தான் ட்ரை பண்ணி போகிறாரா என்னன்னு தெரியல. பட் அதிகமான பால் ஃபுல் டாஸாக தான் வந்திருக்கு. இதுவும் ஃபுல் டாஸாக தாங்க வந்து பேட்டில் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க பாச்சா திருப்பத்தூர் ஏசிசி பாச்சா.
திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா அணியினர்
செகண்ட் ஓவர் போட உதவி வந்திருக்காரு. சென்பா ஆன் ஸ்ட்ரைக். தரையில் ஆட்டு போயிருக்காங்க. சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்கன்னு பார்த்தா நவீன் கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. Excellent delivery, dot ball.
Dot.
Third one again ஒரு ஃபுல் டாஸ் கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இல்லைன்னா பவுண்டரிக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். Next one free hit ball, excellent yorking length நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஒன்று ரெண்டாவது ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு மிஸ்ஃபீல்டிங்.
ஃபாஸ்ட்டாக மூணாவது ரன்னும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஃபீல்டர் இன்னும் பாலை எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மூணு ரன்.
ஒன்று இரண்டு இரண்டு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு புல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே போயிட்டு இருக்காரு ஃபீல்டர். இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, single.
Next one சூப்பராக ஆனாருங்க. வர விட்டு அடிச்சிருந்தாரு கவர்ஸில். பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். ஒயிட்டு ஸ்டாப் பண்ண முடியலங்க. பாஸாக தான் விரட்டி போனார். நல்ல ஃபீல்டிங்கை போட்டு ஆனால் பவுண்ட்ரி போயிருக்கு இங்கே.
நான்கு ஓட்டங்கள்.
பாலோட next one chance for long ஆனில் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
ரெண்டு பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலையில் இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் ஒயிட்டு கார்த்திக் வந்திருக்காரு. தெளிவாக ஆடி இருக்காருங்க தட்டி விட்டு. சிங்கிளாக இருக்குமா, ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்று இரண்டு ஓட்டங்களுக்கான வாய்ப்பு.
எஸ் போயிட்டாங்க பாஸ்டாக இங்கே ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
ஃபேர்மனில் ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஜாலியாக வந்துட்டார் வினித்.
ஒரு ஓட்டம்.
ஒரு single. Next one full toss ஜாலியாக திருப்பி விட்டாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு.
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கிற்கான வாய்ப்பு.
எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி. ஸ்லோயர் போட போகிறாதுங்கிறத கரெக்டாக உணர்ந்து அடிச்சிருக்காரு வினித் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டம். நான்கு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. டாட் பால்.
சுவிட்சுக்கிட்டு திரும்பினதுக்கு எக்ஸலன்ட் டெலிவரி இங்கே கார்த்தி நல்ல இன்டென்ஷனில் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பேக்கிங் லென்த் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு. மீண்டும் இரண்டிற்கான வாய்ப்பு.
இங்கே ஒன்று ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்க முடியலங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
உள்ளே வந்துட்டாங்க. ரெண்டு run. Next one what a delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
dot ball.
ஒயிட்டு செம்ம லைனு, சரியான பேஸு கரெக்டாக போட்டாருன்னு சொல்லலாம். டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு விஎம் ஏசிசி பாட்சா அணியினர்.
அந்த ஸ்லோயர் ஃபுல் டேஸு பவுண்டரி போச்சு. மற்ற எல்லா பாலும் நல்லா போட்டு வந்தார். ஒரு மாதிரி சைஸாக இங்கே மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். வினித் அண்டு கதிர் எப்பவும் போலவே.
ஸ்லோ ஸ்டார்ட்டாக இருக்கா.
நாலாவது ஓவர் போட யாருன்னு பார்த்தா ஆறு வந்திருக்காரு இங்கே. ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக தரையில் ஆடிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆறு ஏழு ஓவர் மேட்ச் அப்படிங்கும்போது கதிர் தாங்க ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்.
ஒரு ரன்கள்.
ஸோ எப்போவுமே தரையில் தட்டிட்டு டாட்டே விழுவாகாமல் ஒரு பக்கமாக மூவ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பார். மேட்சை சென்சிபிளாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பார். செகண்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க.
ஆஹா, அடி, சரியான அடி.
பெரிய சாட்டும் போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சாரு நவீன்.
தாண்டி தாண்டியதா? ஆ பிடி.
ஆனால் அங்கே நோ பால் கொடுத்துட்டாங்க. நோ பால் ப்ளஸ் ரெண்டாயிரம் இருக்க போகுது இந்த பால் இங்கே.
ஆ நோ பால்.
ஸோ இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் நேருக்கு நே தைரியமாக விட்டாருங்க.
ஆ சென்றது ஆறு.
கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில். ஆனால் பிடிக்கவே முடியாது, தூரத்துக்கு அடிச்சிருக்காரு வினித். அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
நன்றி நன்றி செல்வமணி.
இங்கே ஒரு ஆறு போயிருக்கு.
நோட்டட் நோட்டட்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சாருங்க நேருக்கு நேர் நைன்டி டிகிரி.
ஆ அடித்தால் அடி. மீண்டும் ஒரு ஆறு.
கண்டிப்பாக எந்த பாகைமணியை வச்சு அளந்தாலும் இருக்கும்.
கலையண்ணா என்ன நினைக்கிறீங்க?
சொன்ன மாதிரியே வந்து சிக்ஸரை வந்து பறக்க விட்டுருக்காரு நம்ம.
நேராக போய் அந்த போர்டில் அடிச்சிருக்கு. ஒரு ஆறு, பேக் டு பேக் ஆறு.
Next one சூப்பராக ஆனாருங்க.
ஆ ஒரு லாபகமான ஆட்டம்.
பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அவர் நினச்ச இடத்துல இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக தரையில் ஆடிந்தார்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல பட்டிருக்கு, ஒரு சிங்கிள்.
நல்ல கம்பேக் பவுலர்ட்டேருந்து.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் ஆடினாரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார். எக்ஸலன்ட் ஃபீல்டிங் போட்டாங்க. ஃபீல்டர்கிட்ட இது வரைக்கும் மூணாவது ரன்னு ஓடிடுறாங்களா? எஸ், கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இங்கே த்ரீ ரன்ஸ் கம்ப்ளீட்டட்.
மூன்று ஓட்டங்கள்.
இந்த ஓவர் சைஸாக மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பதிமூணு ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு. ஸ்கோர் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் குரு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கூப் போட பார்த்தாரு, எடுத்துகிட்டு வந்து நேராக உடம்பு லைனில் போடவும் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. ஸோ ஆடவே முடியலைனாலும் அதை ரெண்டாக தான் மாற்றணும் அப்படிங்கிற முனைப்பில் கரெக்டாக இருந்திருக்காரு
லாபகமான ஒரு அடி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி
வினித். ரெண்டு run. Second one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே dot ball. Third one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிக்க முடியலங்க. உள்ளே வந்திருக்காரு ஃபாஸ்ட்டாக, அங்கேயும் அடித்து பார்த்துருக்காரு குரு.
பணி சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக ஒன்று இரண்டாக அமைய மீண்டும் ஆடு முனைக்கு அழைக்கப்படுகிறார்.
ஒன்று ரெண்டாவது ரன் மாற்றிட்டாங்க இங்கே. Next one up to yorker block black hole அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட் ஓவரில் அதிகமான புல் டாஸ் போட்டார். இந்த மாதிரி தெளிவாக யாக்கிங் லென்த்து. ஸோ இதுதான் குருவோட நேச்சுரல்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமாக தெளிவாக பாக்ஸ் டு பாக்ஸ் போடக்கூடிய பவுலர். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க சுவிட்சுக்கிட்டு.
விமர்சை முறையிலே அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். இப்போ தான் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க.
நான்கு.
செம்ம பாஸ் ஆடினார், ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல், not out கொடுத்துருக்காங்க. டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான பந்து,
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. வச்சுக்கண்ணா ஆறாவது ஓவர் படா ஒயிட் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஹேக்கிங் லென்த்து நல்லா போட்டிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கரெக்டாக கீப்பருக்கு த்ரோ அடித்தார். ஆனால் உள்ளே வந்துட்டாங்க. விட்டுருந்தாலும் செம்மில் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலரால் ஸ்டாப் பண்ண முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
இதையும் ரெண்டு மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? எஸ், ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க இங்கே.
நல்லதொரு ஓட்டம் இளம்
ரெண்டு run. Third one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பினை பெற சிறிய ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக கேட்ச் நழுவிடப்பட
கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே நவீன் இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சை பிடிச்சாரு, அப்போ அது ஃப்ரீ கிட்டாக இருந்துச்சு. இந்த முறை கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணு கூட கால் பண்ண பார்க்குறாங்கன்னு பார்த்தா ரெண்டோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
அதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெற இந்த மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவிற்கு வரி
ஏன்னா வினித் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து நிறைய ரன் ஓடி பொறக்கி எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்தானது ஆறிற்கான வாய்ப்பினை பெற ஆறு.
கேட்சை பிடிக்கிறாங்களா? தாண்டறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆறு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி வினித் அவர்கள் பந்து வீச்சு முனையிலோ
அங்கே இருந்த ஃபீல்டரும் ஆறு, பந்து போனதும் ஆறு.
எங்க ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு, ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் இன்னிங், சூப்பராக ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எங்க நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, குயிக்கராக போட்டார், கனெக்ட் பண்ண முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு, ஏதோ பந்தில் சிறு தவறு ஏற்பட்டாலும் நல்லதொரு
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு.
பவுண்டரிக்கு வாய்ப்பா டோனி முத்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒன்று இரண்டு மூன்று நான்கிற்கான வாய்ப்பு.
ஸ்டாப் பண்ணிடுறாங்களா போயிடுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார். நல்லா எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு மூணாவது ரன் ஓடுறாங்களா அங்கே விக்கெட்டானு பார்த்தா பிடிச்சி அடித்தார்.
அண்ணன் டோனி முத்தா என்று நினைக்கிறேன் தடுப்பு அணியிலோ
விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட் ரன் அவுட் என்ற முறையிலே தனது விக்கெட்டினை விட்டு வெளியேறார் வினித் அவர்கள்.
ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. ஸோ அதன் காரணமாக தான் மூணாவது ரன்னு ரிஸ்க் எடுத்து ஓட பார்த்தாங்க. வெல் பிளேடு. ஃபிஃப்டியை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஓகே ஓகே, நன்றி நடுவர் அவர்கள்.
ஆறு ஓவருக்கு எழுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா திருப்பத்தூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் முள்ளங்குறிச்சி சுந்தர் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேப்பில் தான் விழுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, கேட்சிற்கான வாய்ப்பு, அதனை மறுக்கப்பட ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கதிர் அந்த எண்டில் எப்படியும் ஓடிடுவார். இங்கேயும் வந்துட்டாருங்க இங்கே ரபாடா. ரெண்டு run.
ஆடு முனைக்கு
Second one wide. Second one reball. Chance for நேருக்கு நேர் இதுவும் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஹைட் இருக்குது, டிஸ்டன்ஸும் இருக்குங்க.
சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அதிரடி மட்டை வீச்சாளர்.
ரபாடா பேட்லேருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி கவர்ஸில் ஒரு ஸ்லோயர் கரெக்டாக போட்டார்.
மிடால் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, chance for good catch.
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா S நல்லா டேக்காக நாங்கள் ஷேக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஆகாஷ் வந்திருக்காரு.
மாஸ்டர் ஆகாஷ் அவர்கள் ஆடு முனைக்கு அழைக்கப்பட
மாஸ்டர் ஆகாஷ் சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி தான் சந்தித்த முதல் பந்திலேயே ஆறு.
கண்ட்ரி திசையில் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. உள்ள வர்ற எல்லா பேட்ஸ்மேனும் தட்டார் புட்டின்னு அடிக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஆகாஷ் அவர்கள் பந்து வீச்சில
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிமைனிங் ரெண்டு இருக்கு. லோ ஃபுல் டாஸ் chance for
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து, chance for catch miss செய்யப்பட்டு அதன் மூலம் இரண்டு ஓட்டங்கள் பெற
catch ட்ராப்புங்க. ஆனால் பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒன்று ரெண்டாவது ரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஈஸியாக. ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து நேருக்கு நேர் அடிச்சாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் நான்கு.
ஃபீல்டரால் போக முடியுதான்னு பார்த்தா போக முடியல, பவுண்ட்ரி.
நல்லதொரு மட்டை வீச்சு ஆகாஷ் அவர்கள்.
இதோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ கடைசி நேரத்துலேயே நல்லா கேமே ஆடி கொடுத்துருக்காரு எங்கள் ஆகாஷ்.
தற்பொழுது முதல் பாதி முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் தொண்ணூற்றி எட்டு அடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பது target for V M Spartans. So பெரிய டார்கெட், பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு.
பந்து வீச்சு முனையிலோ புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கடைக்கோடி தொண்டன் மீமிசல் ராஜ் அவர்கள் பந்து வீச்சு முனைக்கு அழைக்கப்படுகிறார்.
ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது முத்துக்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான மீட் இல்லை, அப்படி இருந்தும் குயிக்கராக ஒரு சிங்கிளோட பார்க்குறாங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கரிவசமாக மாறி இருக்கு. டாட் பால். ஃபர்ஸ்ட் டாட் பாலை ரெண்டாவது பாலில் பதிவு பண்ணுறாரு. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் கேட்சுக்கு வந்துடுறாங்களா?
நல்லதொரு மட்டை வீச்சு சான்ஸ் ஃபார் கேட்ச் நழுவிடப்பட ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
பால் வரைக்கும் வந்தார் கதிர். ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. கேட்சை பிடிக்க முடியலனாலும் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு single. Next one chance for long ஆஃப்ல கேட்சுக்கு வாய்ப்பா தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் ஆறு.
ஆறு இங்க ஒரே ஃபீல்டர் வெளில வச்சு ரெண்டு ஃபீல்டரில் ஒரு ஃபீல்டர் ஆஃப் சைடு வச்சாங்க.
அண்ணன் டோனி முத்தா அவர்கள்
அந்த ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு ஒரு ஆறு இங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் பிடிக்கவே முடியாதுங்க கண்டிப்பாக.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து
இது தாண்டி போயிடுச்சு. ஃபீல்டர் போயிட்டாரு பாலுக்கு. அப்படி இருந்தும் கம்ஃபர்டபுளாக போகும்னு பார்த்தேன்.
ஆறு.
ஏன்னா மிட் விக்கெட்டில் நின்னாரு அங்கே கதிர்.
அண்ணன் டோனி முத்தா அவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட துணை ஒரு தலை சிறந்த மட்டை வீச்சாளர் என்பதனை நிரூபித்துள்ளார்.
லாங் ஆனில் கிட்டத்தட்ட விரட்டி வந்தார். நல்ல எஃபோர்ட், ஆனால் பிடிக்க முடியல. ஆறு போயிருக்கீங்க.
பந்து வீச்சு முனையிலோ
லாஸ்ட் ஒன் திரையிட திரையா கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல ஒரு பந்து வீச்சு. இரண்டு பந்துகளில் ஏதோ சிறு தடுமாற்றம் ஏற்பட்டாலும்
கதிர் பாஸ்டாக இருக்காரா பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்தா கதிர் வந்துட்டாருங்க. ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்கவில்லை. நல்லதொரு தொடரை பதிவு செய்த அண்ணன் டோனி முத்தா.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினஞ்சு. செகண்ட் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ராஜு ஃபர்ஸ்ட் ஓவரு, அவங்க தம்பி ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. ஒயிட்
அகல
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
ஃப்ளெக்சிபிளாக ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பவர் பிளே அதன் காரணமாக ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் போயிடுச்சு பவுண்ட்ரி.
One bounce, two bounce, boundary.
Second one நேருக்கு நேர் அடிச்சாரு. கேட்சுக்கு வர முடியுதா ஃபீல்டரால்? கரெக்டாக பிடிச்சிருக்காருங்க ரபாடா. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் போட்டிருந்தா கண்டிப்பாக தெரிச்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டிக்கு வருகை இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய
படலை. எக்ஸலன்ட் டெலிவரி. பெரிய ஷாட்டுக்குனாலும் கரெக்டாக போட்டிருக்காரு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. லாங் திசையில அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் நான்கு.
பாலுக்கு போக முடியுதா? பவுண்டரிக்கு போயிருதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. பவுண்டரி ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ஒரு பவுண்டரி.
நல்லதொரு மட்டை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் ஆறு.
ஏஸ் போயிடுச்சு இங்கே ஆறு. உள்ள வந்ததுக்கு ரெடியாக இருந்திருக்காரு பிரவீன். பேட்லேருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா?
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ராஜ் விரட்டி போய்க்கிருக்காரு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரியாக ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட ராஜ் அவர்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க விஎம் ஸ்பார்டன்ஸ்.
அதற்காக எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்கவில்லை.
மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போட ஜமால் வந்திருக்காரு. தரையில் தட்டி விட்டு ஒரு ரிஸ்கி ரன், ஆனால் உள்ளே போயிட்டாங்க. சேஃபாக வந்துட்டார் பிரவீன். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனதுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன் ஜமால் அவர்கள்.
அங்கே தேர்ட் ஒன் ஃபீல்டர் பால் எடுக்கிறதுக்குள்ளே சீக்கிரம் ஓட்டாங்க. ஒரு single. Third one up to yorking. விட்டே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு யாக்கர் முறையிலே வீசப்பட்ட பந்து.
ஸோ தெளிவாக போடுறாரு இங்கே யாக்கிங் லென்த்தில் ஜமால்.
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி. நல்ல ஒரு தடுப்பு பணி காண
ஃபோர்த் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு. மட்டை வீச்சில் கூட ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப் அங்கே மாப்பாசா சிங்கிளோட திருப்பி வந்துட்டாங்க. ஓடிடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் ஒன்னோட நோ சொல்லிட்டாங்க. Next one again up to yorking.
நல்லதொரு பந்து வீச்சு யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து.
What a டெலிவரிங்க. ஸோ ஜமால் ஒரு மாதிரி கலக்கி இருக்கான்னு சொல்லலாம்.
சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் இடது கை ஜமால் அவர்கள்.
இங்க அஞ்சு பாலும் கொஞ்சம் கூட வித்தே கொடுக்காம அஞ்சாம போட்டிருக்காரு இங்க.
ஆடு முனையிலோ அண்ணன் டோ.
லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இந்த மாதிரி கண்ட்ரி திசையில்
நான் கூறியது போலவே அதிக தூரம் அடிக்கக்கூடிய திறன் கொண்ட மட்டை வீச்சாளர் டோனி முத்தா.
போயிடுச்சுங்க. ஆறு.
ஆறு, மிகப்பெரிய ஆறு.
ஸோ பத்து ரன் போயிருக்கு இந்த ஓவரில். கடைசி ஒரு பால் மட்டும்தான் சிக்ஸு. மொத்தம் அஞ்சு பால் சூப்பராக போட்டிருந்தாரு ஜமாலுங்க.
எம் ஸ்பார்டன்ஸ் அணியினர்கள் மூன்று ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை
மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க விஎம் ஸ்பார்டன்ஸ். நாலாவது ஓவர் பட எங்கள் ராஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து லெக் கட்டர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு எங்கள் ராஜ்.
நல்லதொரு பந்து வீச்சு, பல வேரியேஷன்களை வீசக்கூடிய பந்து வீச்சாளர்
Dot ball. Second one இந்த முறை ஆஃப் சைடு அரைஞ்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப் வினித். ஒரு single. Third one up to yorking வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பந்து போடும்போது கண்டிப்பாக பவுலருக்கும் கான்ஃபிடன்ட்டு நிறையா கொடுக்கும்னு சொல்லலாம். நினச்ச இடத்துல கரெக்டாக போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் ராஜ் அங்கே. Next one slower full toss set வந்து ஃப்ளைட் பண்ணி போட்டான்னு சொல்லலாம். இதுவும் சிங்கிளாக மட்டும்தான் மாறி இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளே ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஸோ லெக் கட்டர் போட போகிறதா முன்னாடியே க தெளிவாக உணர்ந்து அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
இருக்கக்கூடிய எம் ஆர் பாலாண்டார் அவர்களையும் வருக வருக என அன்பு.
அடுத்த ஓவர் போட ஜமால். இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் சிக்கனமாக போட்டிருந்தாரு. பேக்கிங்ல இந்த விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Second one wide. Third one full toss country திசையில் போயிருக்கு.
நேருக்கு நேராக அதிக தூரம் அடிக்கப்பட்ட பந்து ஆறிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு தவறான பந்து ஃபுல் டாஸு தெளிவாக அடிச்டார் அதை இங்கே Praveen.
ஆறு இன்றைய நாளில் அடிக்கக்கூடிய
Third one very close to stump. கொஞ்சம் கீழே வந்திருந்தா ஸ்டெம்பில் போட்டிருக்கோம். ஸ்டெம்பில் படலை. Dot ball. Next one again அடிச்சிருக்காரு. கண்ட்ரி திசையில் ஹைட்டு தான் போயிருக்கு.
மீண்டும் லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் நல்லதொரு தடுப்பு பணி.
டிஸ்டன்ஸ் போயிடுச்சான்னு பார்த்தா அங்கே சிக்ஸு கொடுத்துருக்காங்க umpire. Sorry line umpires check பண்ணி கொடுப்பாங்க ஃபீல்டர்ஸ். அரே லாஸ்ட் பால் செக் பண்ணிட்டு அது அம்பேர் சிங்கிள் மட்டும் ஓடி எடுத்த ரெண்டு தான் கணக்கில் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் தெரிச்சு போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கானுங்க.
Chance for good catch.
இங்கே Rabada கேட்சை பிடிச்சிருக்காரு.
Catch என்ற முறையிலே தனது முதல் விக்கெட்டினை
அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் குரு. பெரிய சுற்று ஆனால் பேட்டில் படலாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன் ஜமால்.
டாட் பால். இதோட ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க.
இவனுக்கு ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது கிட்ட அடிக்கணும். மாப்பாசா வந்திருக்காரு. எக்ஸலண்ட் ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால்.
நல்ல
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கவர்ஸில் எதிர்த்து அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா பிடிக்க முடியலங்க. இங்கே பவுண்டரி போயிருக்கு. ரிமைனிங் இருக்க பத்து பாலுக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும். தேர்ட் ஒன் இன்சைட் எஜ்ஜில் விக்கெட்டுங்க. பவுண்டரிக்கு அப்புறம் விக்கெட் எடுத்திருக்காரு. நீ பேட்ஸ்மேனாக எங்கள் ஒயிட்டு கார்த்தி. ரிமைனிங் இருக்க ஒன்பதுக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் பாலுக்கு வராங்களான்னு பார்த்தா வர முடியலங்க. பவுண்டரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு போயிருக்கு. இங்கே ஒயிட் பேட்ல இருந்து முக்கியமான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களா? பால் வரைக்கும் வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. லாஸ்ட் ஒன் விக்கெட்டுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
மேஜிக்கல் டெலிவரியாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
போல்ட் என்ற முறையிலே
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்க. ஸோ விக்கெட்டு இதோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி எட்டு.
போல்ட் என்ற முறையிலே தனது விக்கெட்டை விட்டு வெளியேறியார் கார்த்திக் அவர்கள்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யார் இருந்தால் கடைசி ஓவர் அப்படிங்கிறது தான் எங்கள் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஆறுக்கு இருபத்தி எட்டு. மாஸ்டர் ஆகாஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் யாக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு run. Second one chance for நேருக்கு நேர் ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ரபாடா கேட்சை புடிச்சாரு. மேட்சையும் இங்கே புடிச்சாங்கன்னு சொல்லலாம்.
ராயல் சேலஞ்சர்ஸ் புதுக்கோட்டை அணியினுடைய தலைவர் அவர்களை நாணயம் சுழற்சிக்கு விழா மேடை நோக்கி.
ஆல்மோஸ்ட் ஏசிசி பாட்சா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் நவீன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் ஜனா ஃபுல் டேஸ் மிஸ் பண்ணிட்டாரு. Dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு,
Next one chance for country திசையில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. லாங்கா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் ஆறு.
ஆறு போயிருக்கு. லைனுக்கு வெளியில தான் கேட்சை பிடிச்சாங்க. Next one wide. Next one மறிச்சு அடிச்சாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ரெண்டு வரல. மேட்ச் ஒன் எங்கள் ஏசிசி பாட்சா.
தற்பொழுது நடைபெற்று முடிந்த போட்டியிலே ஏசிசி பாட்சா அணியினர் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன.
ஸோ பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த.
Well played.